திட்டத்தின் மூலமாக அரிசி வழங்குவது, கோதுமை வழங்குவது போன்ற சிறப்பான பணியாற்றுகிற இந்த நிறுவனத்திலே பணியாற்றுகிற பணியாளர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பதை வலியுறுத்தி இருபது கோரிக்கைகளை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அந்த இருபது கோரிக்கையிலே தலையாய கோரிக்கையை தங்களுடைய ஊடகங்களிலே வெளிப்படுத்தி இந்த கழக பணியாளர்களுக்கு நீங்கள் எல்லாம் நல்லதொரு இந்த நிர்மாணங்களை நிறைவேற்றுகிற வகையிலே நீங்கள் எல்லாம் வெளியிட வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்ப்பரேஷன் பணியாளர் சங்கத்தினுடைய மாநில செயற்குழு கூட்டம் திருச்சி பிஎல்ஏ ரெசிடென்சிலே இன்றைக்கு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மாநில செயற்குழு கூட்டத்திற்கு மாநில துணைத் தலைவர் வெங்கடேசன் அவர்கள் தலைமையேற்றிருக்கிறார்கள். திருச்சி மாவட்டத்தினுடைய செயலாளர் தம்பி சதீஷ்குமார் அவர்கள் வரவேற்புரையாற்றியிருக்கிறார்கள். இந்த செயற்குழு கூட்டத்திலே தமிழ்நாடு ஐஎன்டிசியினுடைய பொதுச் செயலாளரும் அதே போல பொதுச் செயலாளர் கல்யாணகுமார் அவர்களும் இபிஐஎன்டிசியினுடைய துணை பொதுச் செயலாளர் அருமைச்சோதரர் வெங்கடேசன் அவர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். சிறப்பு விருந்தினராக கலந்திருக்கிறார்கள். இங்கே இருபது தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதில் மிக முக்கியமான மூன்று தீர்மானங்களை மட்டும் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். அரசு ஊழியருக்கு இணையாக சம்பளம் மற்ற சலுகைகள் பெறுகின்ற தமிழ்நாடு சிவில் சர்வீஸ் கார்ப்பரேஷன் பணியாளர்களுக்கு பென்ஷன் மட்டும் மிக குறைந்த அளவுக்கு கிடைக்கப்பெறுகிறது. அதாவது ஆயிரம் ரூபாய் முதல் மூவாயிரம் வரை தான் பென்ஷன் கிடைக்கிறது. அதனை உயர்த்த கோரி பல்வேறு போராட்டங்கள் கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இதிலே அதை தீர்மானமாக நிறைவேற்றி தமிழக முதல்வர் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம். தற்பொழுது வழங்கப்பட்டு வருகிற அந்த பென்ஷன் தொகையோடு கூடுதலாக ரூபாய் ஒன்பதாயிரத்தை கருணை தொகையாக, கருணை பென்ஷனாக வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதுபோல கழகத்தில் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது நிரந்தர பணியாளர்களுடைய காலி பணியிடங்களை பன்னெண்டு முறை ஒப்பந்தத்தின் மூலமாக நிரப்பப்பட வேண்டும் என்ற கோரிக்கை, தலையாய கோரிக்கை இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல தமிழ்நாடு நுகர்வோர் வாணிபக் கழகத்திலே மாற்றுத்துறையிலிருந்து வந்து கூட்டுறவுத்துறையிலிருந்து வந்து பணியாற்றுகிற அந்த அதிகாரிகள் எல்லாம் அவருடைய கழகத்திற்கு அனுப்பிவிட்டு தமிழ்நாடு நுகர்வோர் வாணிபக் கழகத்திலே பணியாற்றுகிற அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு அளித்து அந்த மாற்றுத்துறையினரை உடனடியாக வெளியேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்க விரும்புகிறோம். இறுதியாக தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்ப்பரேஷன் நடத்தப்படுகிற நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் பணியாற்றுகிற அந்த பணியாளர்களுக்கு ரெக்கவரி என்ற முறையிலே பல லட்சம் ரூபாயை அவர்களுக்கு பணம் பிடித்தமாக செய்வது செய்தது சட்டத்திற்கு முரண்பட்டது. கொஞ்சம் அமைதியாக இருங்க என்று கேட்டீர்கள் என்றால், நெல் கொள்முதல் செய்து அதை நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் இயக்கம் செய்ய வேண்டும் என்று இருந்த நிலையில் அது நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் இயக்கம் செய்வது கிடையாது. நாற்பத்தெட்டு நாட்களாகி கூட அதை இயக்கம் செய்வது கிடையாது. ஆகையால் இயற்கை சீற்றத்தினாலும் ஈரப்பதம் அதிக குறைகிற காரணத்தினாலும் இயக்க இழப்பினால் ஏற்படுகிற அந்த ரெக்கவரி தொகையை அந்த தொழிலாளரிடமிருந்து பிடித்தம் செய்யக்கூடாது, நிர்வாகமே அதனை சீர் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்து, அத்துடன் பணம் செலுத்தாத அந்த பணியாளர்களுக்கு வேலை அளிக்க முடியாது என்ற நிலையை மாற்றி அனைவருக்கும் வேலை அளிக்க வேண்டும் என்ற அந்த முக்கியமான கோரிக்கையும் இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. நிர்வாகம் இதற்கு செவி சாய்க்கவில்லை, இல்லை அரசாங்கம் இதற்கு செவி சாய்க்கவில்லை என்றால் இந்த கோரிக்கைகளிலே தலையாய கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற்றப்பட படாத பட்சத்திலே அடுத்த கட்ட நடவடிக்கையாக இந்த நம்ம தமிழ்நாடு சிவில் சர்வீஸ் கார்ப்பரேஷனுடைய ஐஎன்டிசி தொழிற்சங்கத்தினுடைய நிர்வாக குழு கூடி நிர்வாக குழு கூடி அதற்கு அதன் பிறகு முடிவெடுத்து வேலைநிறுத்தம் உள்ளிட்ட போராட்டங்களிலே தொழிற்சங்கம் ஈடுபடும் என்பதை இங்கே குறிப்பிட விரும்புகிறேன்.